கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது விசேஷமாக வடமாகாணத்தை சார்ந்த நாலு மாவட்டங்களிலே யாழ்ப்பாணத்தில் வந்து மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஏக்கரும் முல்லைத்தீவை சார்ந்த ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று ஏக்கரும் கிளிநொச்சியை சார்ந்த ஐநூற்றி பதினஞ்சு ஏக்கரும் மன்னாரை சார்ந்த ஐம்பத்தி நாலு ஏக்கரும் மொத்தம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிக்குரிய அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்குரிய இருக்கக்கூடிய தனியார்கள் தங்களுக்குரிய காணி உறுதிகளை உறுதிப்படுத்தாத பட்சத்தில் தாங்கள் அந்த அந்த குறிப்பிட்ட பிரதேசங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணிகளாக புறகடப்படுத்த போகிறார்கள் என்று அந்த வர்த்தமானியிலே குறிப்பிட்டிருக்கின்றது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே உங்களுக்கு நன்றாக தெரியும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலே தமிழ் மக்களுடைய சனத்தொகை எடுத்துக்கொண்டால் தாயக நிலப்பரப்பில் அந்த வடகிழக்கு தமிழர் தாய நிலப்பரப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய சரிசமமான சனத்தொகை இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர்கள் இந்த தீவை விட்டு வெளியேறின பொழுது அவர்களுடைய உயிர் அச்சுறுத்தல் காரணமாகத்தான் அவர்கள் வெளியார் அவர்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டு சில சில இடங்களில் பெரும்பான்மையான இடங்களிலே உண்மையிலே சட்டவிரோதமாக அந்தந்த நாடுகளுக்கு நுழைஞ்சதே சட்டவிரோதமாக சட்டவிரோதமாக சட்ட விரோதமாக நுழைஞ்சு சைலம் கேட்குற அளவுக்கு தான் நிலைமையில் இருந்தது ஆக இன்றைக்கு அந்த மக்கள் அண்டா தமிழ் மக்களுடைய ஈழத்தமிழர்களுடைய சனத்தொகைன்ற அறவாசி வந்து இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த காணிகளுடைய சொந்தக்காரர்கள் எந்தளவு தூரத்துக்கு அந்த வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டு திரும்ப முடியாத ஒரு நிலைமையிலே இருக்கிறார்கள் என்றதை நீங்கள் விழுங்கிக் கொள்ளலாம் அது மட்டுமல்லாமல் வந்து அந்த வெளிநாட்டில் வாழுகின்ற மக்களுக்கு தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமையும் கணிசமாக இருக்கு அது இதுக்கு முதலிருந்த அரசாங்கங்கள் ஏற்றுக்கொண்டு உண்மையிலே இந்த போர் காலத்திலே அந்த வெளிநாட்டில் வாழுகின்ற மக்களுடைய காணிகளிலே சட்டவிரோதமாக அந்த அவர்களுடைய அந்த காணிகளில் வந்து குடியேறி இருந்த இங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் ரைட்ஸை கிளைம் பண்ண முடியாத வகையில் அந்த சட்டத்தை தடுத்து வச்சிருந்தது அந்த அந்தளவு தூரத்துக்கு அந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய காணிகளுக்கு பாரதூரமாக அநீதிகள் நடைபெறும் என்ற அடிப்படையில் தான் அதெல்லாம் நிப்பாட்டப்பட்டிருந்தார் அந்த தூரத்துக்கு ஒரு இந்த அரசாங்கம் இதுக்கு முதல் ஆட்சி செய்த அரசாங்கங்களை இனவாதிகள் என்று சொல்லுவார்கள் அவர்களே வந்து அதை விளங்கி கொண்டு அதை தடுத்து நிப்பாட்டினர் அந்த அளவு தூரத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றதை விளங்கி கொண்டார்கள் இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்காமல் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து அந்த காணி உரிமையாளர்கள் இங்கே வந்து இந்த மூன்று மாசத்துக்குள்ள தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது இன்றைக்கு இருக்கின்றது அது மட்டுமில்லை இது புலம்பெயர்ந்த தமிழ் மக்களை பற்றி கதைக்கிறோம் இங்கேக்கு இங்கே தமிழர் தாயகத்தில் வாழுகின்ற மக்களும் கூட அவர்களுக்கும் கூட கணிசமானோ அந்த உரிமையை கோரக்கூடிய நிலையிலே இருந்த இருக்கக்கூடிய இடத்திலேயும் அவர்கள் பல தடவைகள் வந்து இடம்பெற வேண்டி வந்தது மல்டிபிள் மல்டிபிள்ஸ்ப்ளேஸ்மெஸ் போர் காரணத்தினால வந்து எத்தனையோ தடவைகள் வந்து தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் விட்டு ஓட வேண்டி வந்தது அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நான் கேட்குறேன் இந்த காணிகளை உறுதிப்படுத்த சொல்லி மூன்று மாதம் கொடுப்பது வந்து இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா இந்த காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் முற்று முழுதாக தமிழருடைய இன பிரச்சினையுடைய அடிப்படை காரணம் என்றது விளங்கிக் கொள்ள வேண்டும் இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாது சொல்றீங்களோ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தமிழர்களுடைய காணி சம்பந்தப்பட்ட விஷயத்தை இந்தளவு தூரத்துக்கு வந்து ஒரு நியாயம் இல்லாத வகையில் நியாயம் இல்லாத வகையில் ஒரு கெசட் மூலமாக மூன்று மாச காலாவசத்தை வழங்கி அவர்கள் இதை உறுதிப்படுத்தாவிட்டால் அது அரசு காணியாக பிரகடனப்படுத்த போகிறார்கள் என்று சொல்வது திட்டமிட்ட வகையில் வந்து அந்த காணிகள் அந்த மக்களுடைய காணிகள் அனைத்துமே அனைத்துமே வந்து தாங்கள் பறித்து சட்ட விரோதமாக பறித்து இயற்கை நீதிக்கு முரணாக பறித்து அந்த காணிகள் அனைத்தையும் வந்து குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார்கள் என்று நான் பொறுப்போடு கூறுகின்றேன் குடியேற்றங்களுக்கு பயன்படுத்த போகிறார் என்றதுதான் தான் உண்மை இது வந்து ஒரு ஒரு இந்த அரசாங்கம் விஷயம் விளங்காமல் ஒரு தவறாக அவசரப்பட்டு செய்கிற ஒரு விஷயம் இல்லை நான் முதலும் பல தடவைகள் இந்த பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டி வருகிறேன் அங்கே வாழுகின்ற தமிழ் மக்களை இதிரி என்ற கண்ணோட்டத்தில் அவர்களை பார்க்கிறார்கள் அந்த வகையிலே இந்த அரசாங்கமும் மட்டுமில்லை முதல் இருந்த அரசாங்கங்களும் அந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளை அவர்கள் அங்கீகரிக்க தயார் இல்லை என்றால் அந்த மக்கள் எதிர்காலத்திலையும் ஒரு முப்பது வருஷமா ஆயுத ரீதியாக போராடி அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட எதிர்காலத்திலையும் மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிக்க தயாரில்லை என்றால் அந்த மக்கள் திரும்பவும் சில வழியில வந்து போராட போராடுவதற்கு முயற்சிக்கலாம் என்ற காரணத்தினாலே அந்த பயத்தாலே திட்டமிட்ட வகையில் வந்து இந்த கரையோர பிரதேச அனைத்தையும் தமிழர் தாய நிலப்பிரப்பில் இருக்கக்கூடிய கரையோர பிரதேசம் முழுவதையும் சுவீகரிக்கிறதுக்கான திட்டம் தான் நடக்கிறது அது எந்த அடிப்படையில் என்றால் முதல் போர்காலத்திலே அந்த மக்களுக்கு கடத்தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமையை ஏற்படுத்தி முற்று முழுதாக ஒரு பொருளாதார தடை கடத்தொழில் தடை முப்பது வருஷங்களுக்கு மேலாக மேற்கொண்டு அந்த மக்கள் முழுமையாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை விளக்குற அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கை நடத்த முடியாத அளவுக்கு ஏழை தன்மைக்கு அவர்களை இருக்கிறார்கள் அந்த வகையில அந்த மக்கள் இந்த மண்ணில வாழ முடியாதுன்னு சொல்லி வெளியேறுறார்கள் அந்த மக்கள் தான் இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளை போய் சென்றிருக்கிறார்கள் ஆகவே அந்த சுவியரிப்பு திட்டமிட்ட வகையிலே அவர்களுடைய பொருளாதாரத்தை அளிப்பதின் ஊடாக நீங்கள் ஏற்கனவே போர்காலத்திலே செய்தீர்கள் இதுதான் மிச்சம் இன்றைக்கு நீங்கள் நடத்த தங்களுடைய உரிமைகளை தங்களுடைய காணிக்குரிய மண்ணுக்குரிய அந்த அடையாளங்களை இல்லாமல் செய்து அவர்கள் பறிக்க போற ஒரு வேலை திட்டம் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தாலே செய்து யார் இந்த அரசாங்கம் இதுக்கு முதலிருந்து ஆட்சியில் இருந்தவர்கள் அனைவரும் சிங்கள கட்சிகள் அனைத்தும் தமிழ் இனவா தமிழர்களுக்கு எதிராக ஒரு இனவாதத்தை கேட்கிறவர்கள் அவர்கள் பிள்ளையானவர்கள் தாங்கள் தான் புனித என்று சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் இந்த அநியாயத்தை செய்ய போகிறார்கள் நான் பொறுப்போடு சொல்றேன் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே இது வெறுமனே வந்து தமிழர்களை குறிவைக்கிற ஒரு விஷயம் மட்டுமல்ல இது திட்டமிட்ட வகையில வந்து தமிழ் பேசும் மக்களை குறிவைக்கிற ஒரு விஷயமாக மாறும் நீங்கள் வேண்டும் என்று எழுதி வையுங்கள் இது இன்றைக்கு வடமாகாணத்தை குறிவைக்கிற ஒரு விஷயம் இது கிழக்கு மாகாணத்துக்கும் போகும் ஏன் இது நடக்குது என்றால் ஒன்றில் இந்த அரசாங்கத்துக்கு ராணுவத்துடைய தமிழ் விரோத செயல்பாடுகளை நிப்பாட்டுவதற்கு இவர்களை தடுத்து முற்று முழுதாக இந்த ராணுவத்துடைய மனோ மாற்றி அமைக்கிறதுக்கு இவர்களால் இயலாது அல்லது இவர்கள் அல்லது இவர்களும் இந்த அரசாங்கமும் இந்த ராணுவத்துடைய மிக மோசமான இனவாத செயல்பாடுகளுக்கு துணை போகின்ற வகையில் முற்றும் உடந்தையாக அவர்கள் செயல்படுறதாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்கலாம் ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே இந்த அரசாங்கம் இந்த தேர்தலிலே வடகிழக்கிலே தமிழர் தாயத்திலே சந்தித்து இருக்கின்ற பாரிய பின்னடைவை சரியான கோணத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த தெளிவான செய்தியை இந்த அரசாங்கம் இன்றைக்காவது விளங்கிக் கொண்டு இந்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் காணி சம்பந்தப்பட்ட விடயங்கள் தமிழருடைய அடிப்படை பிரச்சனை சம்பந்தப்பட்ட விடயங்கள் இதில் வந்து தமிழ் தலைவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் ஒரு தலைபட்சமாக நீங்கள் இதை செய்தீர்களாக இருந்தால் நீங்கள் திரும்ப வந்து வடக்கிலையும் கிழக்கிலையும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நான் கூடுதலாக சொல்றேன் தமிழ் பேசும் மக்கள் என்று இந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கும் இடையிலே வரக்கூடிய நல்லெணக்கத்துக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு விடமாகத்தான் இதை பார்க்க வேண்டும் நீங்கள் அந்த மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் நல்லிணக்கத்துக்குரிய வாய்ப்புகளே முற்றுமுறையாக இருக்கின்ற வகையில்தான் நீங்கள் இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறீங்களா நான் இன்றைக்கு எச்சரிக்க விரும்புகின்றேன் தயவு செய்து இதை நீங்கள் ஒரு சின்ன விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீங்க ஒரு ஒரு இனத்துடைய ஒரு மனுஷருடைய அடிப்படை தேவை ஒட்டுமொத்தையும் வந்து நீங்கள் எதிரியாக்க போகிறான் என்றதையும் நான் திட்டவட்டமாக சொல்ல விரும்புகின்ற தயவு செய்த இந்த அரசாங்கம் அந்த வர்த்தமானிய உடனடியாக வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்